இந்த புதிய மாதத்திலே வந்திருக்கிற தேவனுடைய ஜனமாகிய உங்களுக்கு கிருபை, இரக்கம், சமாதானம், ஆறுதல், ஆரோக்கியம், சந்தோஷம், செழிப்பு நிறைவாய் பெருகட்டும். இந்த புதிய மாதத்திலே சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாக்குத்தத்தமாக தியானிக்கலாம். இந்த வசனத்தின் ஒரு பகுதி இப்படி வருகிறது. சகரியா ஒன்பது பதினான்கிலே, அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார், அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். இந்த புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிற உங்கள் பட்சத்தில், உங்கள் குடும்பத்தாரின் பட்சத்தில், உங்கள் பிள்ளைகளின் பட்சத்தில், உங்கள் பெற்றோர்களின் பட்சத்தில், நீங்கள் செய்கிற சகல கையின் பிரயாசங்களின் பட்சத்தில் கர்த்தர் காணப்பட போகிறார். கர்த்தர் நம் நடுவே காணப்பட்டால் என்ன நடக்கும், என்னென்ன வித்தியாசங்கள் உண்டாகும் என்று வேத புத்தகம் பல முக்கியமான சம்பவங்களை, அடையாளங்களை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. உதாரணமாக யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் என்னும் கொடுங்கோல் ஆட்சிக்காரனால் மிகுந்த உபத்திரவப்படுத்தப்பட்டு வேதனையும் துயரமும் உள்ளவர்களாக விடுவிக்க கூடாதபடி தவியாய் தவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த ஏழை ஜனத்தின் பட்சத்திலே கர்த்தர் காணப்பட தொடங்கினார். அவர் காணப்பட தொடங்கின அந்த நாள் முதற்கொண்டு அவர்கள் எகிப்தை விட்டு வெளியேறுகிற நாள் வரை அற்புதங்கள் என்ன, அடையாளங்கள் என்ன, பயங்கரமான கிரியைகள் என்ன, எகிப்தே அதிர்ந்து போகும்படி, பார்வோனும் அவனுடைய ராஜ்யஸ்தாரும் நடுங்கி போகும்படி கர்த்தர் பலத்த அடையாளங்களை செய்து அவர்களை விடுதலையாக்கினார். அது மாத்திரமல்ல, செங்கடலின் கடற்கரையிலே அவர்கள் நின்ற போது அங்கும் என்ன செய்வோம், வழியே இல்லாமல் போய்விட்டதே, பார்வோன் எங்களை தொடர்கிறானே என்று அவர்கள் பயந்து முறையிட்ட போது செங்கடலின் கடற்கரையில் கடற்கரையில் அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்பட்டார். நடந்தது என்ன? சமுத்திரம் ஒதுங்கிற்று, புதிய வழி உண்டானது, மறு கரையை எட்டி பிடித்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களை தொடர்ந்து வந்த சத்துரு இல்லாமலேயே கடற்கரையின் ஆழத்திலே அவன் சமாதி கட்டப்பட்டு ஒளிந்து போனான் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கானாவூர் கல்யாணத்திலும் கூட இயேசு அங்கே காணப்பட்டார். என்ன ஆயிற்று? குறைவுகள் நிறைவாகி தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. முந்தின ரசத்தை விட பிந்தின ரசம் அதிக ருசியுள்ளதாயிருந்தது என்று பார்க்கிறோம். மத்தேயு ஐந்தாம் மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்தில் கெனசரேத் கடற்கரைக்கு அப்பாலே கல்லறையிலே ஆயிரக்கணக்கான பிசாசுகளால் கொடூரமாய் உபத்திரவப்படுத்தப்பட்டு குக்கரலிட்டுக் கொண்டிருந்த ஒரு மனிதனுடைய பட்சத்தில் இயேசு காணப்பட்டார். அவனுக்கு விடுதலை உண்டாயிற்று. கல்லறையில் இருந்து புறப்பட்டு மகா பெரிய பிரசங்கியாளனாய் அவன் புறப்பட்டு போனதை நாம் பார்க்கிறோம்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஜெபாலயத்திலே இயேசு காணப்பட்டார். என்ன நடந்தது? பதினெட்டு வருஷங்களாக பிசாசினால் கட்டப்பட்டு நிமிரக்கூடாத கூனியாயிருந்த ஒருவளுக்கு அற்புதம் நடந்து அவள் நிமிர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பித்தாள். ஓ, மரண வீடாய் துக்க வீடாய் காணப்பட்ட யவீருவினுடைய வீட்டுக்குள்ளே இயேசு காணப்பட்டார். என்ன நடந்தது? தலித்தாகூமி என்று சொன்ன மாத்திரத்தில், சிறுபெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் மரித்த யவீருவின் குமாரத்தி உயிரோடு எழுந்தாள். எத்தனை சந்தோஷம், எத்தனை பிரமிப்பு! ஆண்டவருக்கு மகிமை. முப்பத்தெட்டு வருஷமாய் படாத பாடுபட்டு நோய் கொண்டு மரண படுக்கையிலே படுத்திருந்த பெதஸ்தா குலத்தண்டையிலே இயேசு அந்த மனிதனிடத்திலே காணப்பட்டார். என்ன நடந்தது? அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்பாக இருந்த அந்த பழைய ஆரோக்கியம் அவனுக்கு திரும்பிற்று. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே காணப்பட்டார். நம் அத்தனை பேருக்கும் ரட்சிப்பு, நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரம், நம்முடைய பாவங்களுக்கான மரண தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை விடுவித்தார். சிலுவையில் காணப்பட்டிருந்த போதே அங்கே ஒரு குற்றவாளி பரதேசின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டான். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம் பட்சத்தில் காணப்படுவார். நடக்காத காரியங்கள் நடக்கும், அசாத்தியமான காரியங்கள் உண்டாகும். இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், கர்த்தரின் பட்சத்தில் காணப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துங்கள். புதிய வழிகளை கர்த்தர் திறப்பார், குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். பிசாசின் கட்டுகளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை தருவார். சரீர பலவீனத்திலிருந்து கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே உங்களை உயிர்ப்பிப்பார். செத்துப்போன நம்பிக்கை, செத்துப்போன விசுவாசம், செத்துப்போன உயிர் அனுபவங்கள் சகலத்திலும் ஆண்டவர் உயிர் மீட்சியை உங்களுக்கு தருவார். வியாதி படுக்கையை மாற்றி நீங்கள் எழுந்து நடக்கும்படி அவர் உங்கள் பட்சத்தில் காணப்படுவார். கிருபை உங்களோடு இருப்பதாக.